வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. ஆந்திர பிரதேசம் ஒடிசா இடைப்பட்ட கடலோரம் கரையில் பாதி தரையில் பாதியாக நீடித்து கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி கடற்பரப்பை விட்டு விடைபெறாமல் தொடர்ந்து அதே இடத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பிற்பகலிலே இது தனியாக பிரிந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உள்ளேயும் கடலோரம் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் இரண்டாக பிரிந்து நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது உள்ளே நகர்ந்து பயணிக்கும் அதே வேளையில் கடலோரம் நீடிக்கக்கூடிய பிரிந்து நீடிக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி கா தீவிர தாழ்வு பகுதியாகி தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இருபத்தி இரண்டாம் தேதி வரை எதிர்பார்க்கக்கூடிய அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் தீவிர மழைப்பொழிவை வட மாநிலங்கள் முழுவதும் கொடுக்கும். அதனைத் தொடர்ந்து மாத இறுதி வாரத்தில் வரக்கூடிய நிகழ்வும் வட மாநிலங்கள் முழுவதும் கொடுக்கும். ஆனால் இந்த வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வரை அதிக மழைப்பொழிவு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிராவிற்கும் மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசாவிற்கும் கொடுக்கும். தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த நிகழ்வு கடக்காமல் தொடர்ந்து தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்ப்பதும் வளிமண்டல மேலடுக்கிலே வெப்பமடைந்த காற்றை கடலோரம் அனுப்பி வைக்கவும் அதை காற்று சுழற்சி குளிர்விக்கவும், அதாவது காற்று சுழற்சின்னா ஆந்திர பகுதியில் நீடிக்கக்கூடிய மேலடுக்கு சுழற்சியும் இருக்கு. அந்த மேலடுக்கு சுழற்சியோடு இணைந்த கீழடுக்கு சுழற்சி தாழ்வு பகுதி இருக்கு. இந்த தாழ்வு பகுதி தான் தனியாக பிரிஞ்சு போக போகுது. மேலடுக்கு சுழற்சி படிப்படியாக கீழடுக்கு சுழற்சி தாழ்வு பகுதியாக மாறிடும். இந்த மேலடுக்கு சுழற்சி தமிழ்நாட்டின் வட உள் மாவட்ட வடகடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. இந்த அதிகாலை நேரத்தில் டெல்டா வரை மழை, டெல்டாவில் தூறல் நனைக்கும் மழை, மன்னார்குடி, வடுவூர் தென்பாதி, ஒரத்தநாடு பகுதியெல்லாம் ஒரத்தநாடை விட மன்னார்குடிக்கு நனைக்கும் மழையாகவும், அதை விட நீடாமங்கலம் மற்றும் அம்மாப்பேட்டை போன்ற பகுதிகளுக்கு லேசான மழையாகவும், கும்பகோணம் உள்ளிட்ட அதற்கு வடக்கே போகும் பொழுது அது மிதமான மழையாகவும், கடலூர் மாவட்டம் மற்றும் அரியலூர் பெரம்பலூரில் மிதமான மழையாகவும், அதைக்கு வடக்கே கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தில் சற்று கனமழையாகவும், திருமண்ணா திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டத்தில் ஆங்காங்கே சற்று கனமழை முதல் கனமழை வரை பெய்து கொண்டிருக்கிறது. இது பரவலாக இல்லாவிட்டாலும் பெய்யும் இடத்துல பலத்த மழைப்பொழிவு இருக்கிறது. குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நல்ல மழை பெய்திருக்கிறது. உத்தரமேரூர், செங்கல்பட்டு மற்றும் அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா ஆரணி, ராணிப்பேட்டை மற்றும் அப்படியே கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட எல்லை பகுதி வரை, அதாவது திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம், திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்தில் நீடித்த நின்ற மழைப்பொழிவு திடீரென்று அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த மழை பொழுது விடிந்ததும் படிப்படியாக தீவிரம் குறையும். காலை எட்டு மணி வரை சில இடங்களில் இருந்தாலும் பத்துக்குள் இந்த மழைப்பொழிவு விலகிவிடும். காலை பத்து மணிக்குள்ள இந்த மழை விலகிடும், வட உள் மாவட்ட பகுதிகளில் நீடிப்பது கூட. ஆக டெல்டாவிலே ஒரு ஆறு ஏழு மணிக்கு விலகிடும். கடலூர், அரியலூர், பெரம்பலூர் போன்ற பகுதிகளில் ஒரு எட்டு மணிக்கு விலகும். கடலூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற பகுதிகளுக்கு ஒரு ஒன்பது மணிக்கு விலகும். திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு பத்து மணிக்குள் விலகும். ஆனால் மேகம் சூழ்ந்து காணப்படும். காரணம், ஆந்திர பிரதேசம், ஒடிசா பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சியோடு இணைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இந்த மேகமூட்டத்தை உண்டு பண்ணி கொண்டே இருக்கும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிலே கன மிக கனமழை பொழிவு கொடுத்து கொண்டே இருக்கும். அதை விட வடக்கே காஷ்மீர் வரைக்கும், இமயமலை எல்லையோரம் வரைக்கும், நேபாளம் மற்றும் பூட்டான் வரைக்கும் வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி எல்லா மாநிலங்களுக்குமே நிறைய நிறைய மழை கொடுக்க போகிறது. இந்த நிகழ்வு இன்றைக்கு மதியம் கா ரெண்டாக பிரியும் பொழுது காற்று கொஞ்சம் திசை மாறும். நல்லா புரிஞ்சுக்குங்க. வலிமையான நிகழ்வு உள்ளே போயிடும். வீக் சிஸ்டம் வந்து கடலோரம் இருக்கும். அதாவது மேலடுக்கு இடையடுக்கு சுழற்சியாக கடலோரம் நீடிக்க, தாழ்வு பகுதி என்பது தெலுங்கானாவின் வடக்கு பகுதி வழியாக மகாராஷ்டிரா வழியாக குஜராத், மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி நகர்ந்துடும். வரக்கூடிய நாட்கள் நகரும். அதாவது ரெண்டு மூன்று நாள் நகரும். நகர்ந்து நகர்ந்தாலும் வங்கக்கடல் நிகழ்வோட இணைப்பை பெற்றிருக்கும். வங்கக்கடல் நிகழ்வு தொடர்ந்து தீவிரமடைந்து வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பது தேதிகளிலே ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக மாறி, தீவிர தாழ் அதாவது ஒரு வெல்மார்க் லோ பிரஷராக மாறி தாழ்வு மண்டலம் வரைக்கும் கூட தீவிரம் அடையலாம். தாழ்வு மண்டலமாக தீவிரம் அடைஞ்சுன்னா அது ஒடிசா கடலோரம் போயிடும், வடக்கு நோக்கி நகர்ந்துடும். தாழ்வு மண்டலமாக மாறினா ஒடிசா வடக்கு வடக்கு கடலோரம் போயிடும். அதாவது ஆந்திர பிரதேசத்தை விட்டு வட ஒடிசா பகுதிக்கு போயிடும். ஒடிசா பகுதியில் இருந்து கொண்டு தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருந்தாலும் தமிழ்நாட்டிற்கு கொஞ்சம் வடக்கே நகர்ந்தாலே மழையோட தீவிரம் குறையும். வடக்கே நகர்ந்தாலே மழையோட தீவிரம் குறையும். அது இல்லாமல் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். இப்போ ரெண்டு மூன்று நாட்களுக்கு மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி நகரும் பொழுது ரெண்டு மூணு நாளைக்கு மழைப்பொழிவு குறையும். ஆனால் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா கனமழை மூன்று நான்கு முறை முடு உடுமலைப்பேட்டை முக்கோணம் வரைக்கும் சாரல் வந்திருக்கும். ஆனால் நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடி பகுதிகளில் நல்ல மழை. வால்பாறை அதாவது சின்ன கல்லாரிலே ஒன்பது சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஐந்து சென்டிமீட்டர் எதிர்பார்த்திருந்தோம், ஆனால் நான்கு சென்டிமீட்டர் கூடுதலாக ஒன்பது சென்டிமீட்டர் வரை மழை பொழிந்திருக்கும் சின்ன கல்லாரிலே. அதே போல வால்பாறை பிஏபி போன்ற பகுதிகளெல்லாம் ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கும். பரவலாகவே ஒரு ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலே மேற்கு தொடர்ச்சி மலையில் அதிகபட்சமாக ஒன்பது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிற வாய்ப்பு இருக்கு. அவலாஞ்சிலையும் எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மழை நேற்று இருந்த நேற்று இரவு இருந்த தீவிரம் இன்றைக்கு காலை வரை இருந்தாலும் மாலைக்கு பிறகு தீவிரம் கொஞ்சம் குறையும். ஆனால் மழை இருந்து கொண்டிருக்கும். பெரிதாக நேற்று போல் இருக்காது, இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கும். அவ்வப்பொழுது சாரல் வரும். இப்படி ரெண்டு மூணு நாட்களுக்கு கொஞ்சம் குறைந்து மீண்டும் அடுத்த சிஸ்டம் டிப்ரெஷனாக தீவிரமடையும் பொழுது மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். இந்த ரெண்டு மூணு நாளைக்கு தீவிரம் குறையும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையில தமிழ்நாட்டிலே மாலை இரவு மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும். வெப்பச்சலன காற்று சுழற்சி மழையாக, அதாவது மேலடுக்கிலே காற்று சுழற்சி குளிர்விக்க மேற்கிலிருந்து வரக்கூடிய குறைந்த நீராவி வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வங்கக்கடலோரம் வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் அடிப்படையில் இன்றைக்கு இன்றைக்கு வால்பாறை நீலகிரி இடைப்பட்ட பகுதியில் மதியம் கொஞ்சம் மழை இருக்கும். அது பாலக்காட்டு கணவாயை தாண்டி பெரிதாக வருமா அப்படிங்கிறது பெரிய சந்தேகம். ஆனால் வந்து சாரல் தூறல் வரும். இங்கிருந்து புறப்படக்கூடிய அந்த நீராவி காற்று தான் வடமேற்கு வட கிழக்காக பயணித்து, அதாவது பாலக்காட்டில் நுழைவது டெல்டாவிற்கு வராம பாலக்காட்டில் நுழைவது ஈரோடு வழியாக, நாமக்கல் சேலம் வழியாக, கள்ளக்குறிச்சி விழுப்புரம் திருவண்ணாமலை வழியாக, சென்னை திருவள்ளூர் வழியாக வங்கக்கடலுக்கு பயணிக்கும். இதனால இரு காற்று இணைவு அங்கே ஏற்படும். எங்கே? வட உள் மாவட்ட பகுதிகளில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரம், நீலகிரி மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள், திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதியில் லேசான ஒரு தூறல் சாரலை கொடுக்கக்கூடிய அமைப்பும், சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருச்சி வடக்கு துறையூர் மற்றும் அரியலூர் பெரம்பலூரில் லேசாக, கடலூரில் லேசாக, அப்படியே வடக்கே கள்ளக்குறிச்சி விழுப்புரம் கொஞ்சம் கூடுதலாக, திருவண்ணாமலை திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை சற்று கனமழையாக, காஞ்சிபுரம் செங்கல்பட்டிற்கு சற்று கனமழையாக, சென்னை மற்றும் க திருவள்ளூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதிக்கு மிதமானது முதல் கனமழையாக, சற்று கனமழை பரவலாக, அதாவது மிதமான மழை பரவலாக, சற்று கனமழை முதல் கனமழை வரை ஆங்காங்கே. ஆந்திர எல்லையோரம் திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணிக்கு வடக்கே ஊத்துக்கோட்டை, பழவேற்காடு, தடா போன்ற பகுதிகளில் இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. மாலையில், இன்றைக்கு மாலையில்.
இந்த மழைப்பொழிவு மாலை அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்குமே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தெரியுது. இது ஏற்கனவே சனி ஞாயிறு மழை இருக்குது, சனி ஞாயிறு மழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் பெரிதாக எதிர்பார்த்து விடாதீர், அறுவடை மற்றும் உலர்த்துபவர்கள் முன்னெச்சரிக்கை தேவை என்று சொல்லியிருந்தோம். நாளை என்ன செய்யும்னா இந்த நிகழ்வு நல்லா உள்ளே போயிடும் என்பதனால ஒட்டுமொத்த கேரளா வழியாக நுழையக்கூடிய காற்று மேலும் குறைந்தும் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா வழியாக பயணிக்கும். அதனால கொஞ்சம் வெயில் தமிழ்நாட்டில் அதிகரித்து மாலை இரவு மழைப்பொழிவை வட உள் மாவட்ட பகுதிகளில் கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்திற்கு தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு மணி நேர மழைப்பொழிவு பொழிய போகிறது. நாம் பதினாறாம் தேதி கடந்து விடும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். இன்றைக்குத்தான் அது பதினாறு பதினாறாம் தேதி ஒட்டுமொத்தமே கடந்து போய்விடும் என்று நினைத்தோம். ஆனால் இன்றைக்கு தான் அது கடக்கவே போகிறது. மதியம்தான் இரண்டாக பிரிய போகிறது. நாளை தான் உள்ளே நுழைந்து பயணிக்க போகிறது. அதாவது நாளை மறுதினம் திங்கட்கிழமை தான் இது மகாராஷ்டிராவை சென்றடையும். மகாராஷ்டிரா கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால வரக்கூடிய இன்றைக்கு பதினாறு, நாளை பதினேழு, மறுதினம் பதினெட்டு, மூன்று நாட்களுக்கு சுமார் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் நிறைய மழைப்பொழிவை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா பகுதிக்கு கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூன்று நாட்களுக்கு மாலை இரவு ஆங்காங்கே மழை. தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தீவிரம் சற்று குறைந்து இன்றைக்கு மழை இருக்கும். நாளை மேலும் குறைந்து மறுதினம் மேலும் குறைந்திருக்கும். ஆனால் கன்னியாகுமரியை விட வால்பாறை சற்று கூடுதலாக, தேனி கூடுதலாக, தேனியை விட வால்பாறை சற்று கூடுதலாக இருக்கும். வால்பாறையை விட இன்றைக்கும் நாளைக்கும் வரக்கூடிய நாட்கள் நீலகிரி சற்று கூடுதலாக இருக்கும். ஒட்டுமொத்தம் பத்து சென்டிமீட்டருக்கு மேலே போக வாய்ப்பில்லை. நேற்று பெய்தது ஒன்பது சென்டிமீட்டர், இன்றைக்கு ஒரு ஐந்து சென்டிமீட்டராகத்தான் இருக்கும். நாளை அது நான்காக குறைந்துவிடும். இருந்தாலும் ஐந்து என்று ஐந்து சென்டிமீட்டர் இருந்தாலும் அது அதற்கு மேல் போவதற்கு வாய்ப்பில்லை. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை இருக்கும். மைசூருக்கு வடக்கே, அதாவது கடலோர பகுதிகளாம், அதாவது மங்களூரு, உடுப்பி போன்ற பகுதிகள் தொடங்கி குஜராத்தோட கடலோர பகுதி சூரத் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் கோவா, மகாராஷ்டிரா உச்சபட்ச மழைப்பொழிவை வரக்கூடிய திங்கள் செவ்வாயில் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு காத்திருக்கு. மீண்டும் தமிழ்நாட்டின் வானிலை இன்றைக்கு அதிகாலையில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை டெல்டாவில் தூறலாக இருப்பது காலை ஆறு ஏழு மணிக்கெல்லாம் நிறைவடைந்துவிடும். கடலூரில் எட்டு மணிக்கு நிறைவடையும். அதற்கு வடக்கே ஒன்பது மணிக்கு நிறைவடையும். ஆந்திர எல்லையோரத்தில் பத்து மணிக்கு நிறைவடையும். மீண்டும் மாலையில் ஆங்காங்கே மழை இருக்கும். கேரளா எல்லையோர பகுதிகளில் முக்கோணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வரக்கூடிய சாரல் நேற்றைக்கு இரவு நான்கு முறையாக இருந்தாலும் இன்றைக்கு மூன்று முறையாக இருக்கும். ஆனால் நேற்றளவுக்கு இரண்டு முறை ஒரு வலுவான சாரல் வந்தாலும் நேற்றை விட குறைவான மழை தான் இன்றைக்கு இருக்கும். நாளை அதை விட குறைவாகவும் அடுத்த நாள் அதை விட குறைவாகவும் இருக்கும். மீண்டும் செவ்வாய்க்கிழமையிலிருந்து கொஞ்சம் தீவிரமடையும். வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய பிரிந்து நிற்கக்கூடிய தாழ்வு பகுதி தீவிரமடையும் என்பதனால ஆகவே மழைப்பொழிவானது தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே இம்மாத இறுதி வரை இருந்து கொண்டு தான் இருக்கும். பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து விடாது. இன்றைக்கு கொஞ்சம் அதிகாலையில் அச்சுறுத்தல் கொடுத்திருக்கும் நேற்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு.
இந்த மழை கூட நாளை இருக்காது, கவலைப்படாதீர். ஆனால் மழை இருக்கும் இந்த மாத இறுதி வரை. கேரள எல்லையோரத்திலும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் பெரிய அளவிலே பாதிக்கும் மழை எதுவும் இல்லை. ஆகஸ்ட் மாதம் இறுதி வரை இதே வானிலை தொடரும். அடுத்தடுத்த மூன்று நிகழ்வுகள் காரணமாக செப்டம்பர் முதல் வாரத்திலும் இதே வானிலை தொடரும். செப்டம்பர் இரண்டாவது வாரம் எட்டாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் வலுவான நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசம் வழியாக, தெலுங்கானா வழியாக, மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடலுக்கு பயணிக்கும் என்பதனால தீவிர நிகழ்வு தமிழ்நாட்டோட ஒரு வளிமண்டல சுழற்சியை அமைத்துக் கொண்டு நல்ல மழைப்பொழிவு செப்டம்பர் எட்டிலிருந்து அக்டோபர் பதினாலு வரை ஒரு மாதத்திற்கு மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். பெரும்பாலும் மாலை இரவிலே கனமழைப்பொழிவு இருக்கும் செப்டம்பர் மாதத்தில். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், தூறல் விழுந்ததும் வானிலை அறிக்கை பார்க்கும் பழக்கத்தை மாற்றிக்கொண்டு உங்களுக்கான வானிலை, உங்களுக்காக ஆண்டு முழுவதும் சொல்லிக் கொண்டிருக்கூடிய வானிலை உங்களுடைய லாபத்திற்கானது என்பதை புரிந்து இதற்காக ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி வானிலை அறிக்கையில் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.